Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் தேர்ட்டி நைன் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டுக்காரன் என்ன பண்ணியிருந்திருப்பானா, ஹீரோயினை மாடியில் வச்சு கிஸ் பண்ணியிருப்பான் இல்லையா, இதை வந்து நம்ம ஹீரோ பார்த்துருவான். பார்த்துட்டு அப்படியே கண் கலங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட. ஆனால் இங்கே நம்ம ஹீரோயினுக்கு பார்க்கும்போதே தெரியுது அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அவனும் நான் உன் மேலே வச்சிருக்கிற காதல் நீ என் மேலே வச்சுக்கலன்னு எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னதும் உடனே நம்ம ஹீரோயின் எதையோ சொல்லி சமாளிக்க வராங்க. இங்கே பாரு, நீ எதுவும் பேசாத, உனக்கு எப்போ என் மேலே காதல் வருதோ அப்போ வந்து நீ என்கிட்ட சொல்லு, அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன், நான் உனக்காக காத்திருப்பேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிட்ட. இந்த சைடு நம்ம ஹீரோவுக்கு பயங்கர கோவம் வருது. கோவத்துல வீட்டுக்கு வரான். எனக்கு என்ன பத்தியும் இதுக்கு முன்னாடி ஹீரோயினும் நானும் எப்படி இருந்தாங்கன்றத பத்தியும் எனக்கு தெரிய வரணும். ஸோ எங்க ரெண்டு பேரோடைய ரிலேஷன்ஷிப்பை தெரிஞ்ச ஒரு ஆள் யாரு, கண்டிப்பா யாராவது இருப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது தான் மேனேஜர் சொல்றாரு, உங்க ரெண்டு பேரை பத்தியும் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணுக்கு தான் நல்லா தெரியும் போது, அப்படியா, அப்படின்னா அசிஸ்டன்ட் பொண்ணு எங்க இருக்கா அப்படின்னு கேட்க, அவ சைனால இருக்கிறான்ற மாதிரி இவர் சொல்ல, அப்படின்னா சைனாக்கு உடனே டிக்கெட்டை புக் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிட்டேன். கட் பண்ண அடுத்த சைடு இந்த ஃப்ரெண்டுக்காரனை பாத்தீங்கன்னா அந்த கேங்ஸ்டருக்கு கால் பண்ணி, எல்லாம் பக்காவா முடிஞ்சுதா, அங்க எதுவும் சிசிடிவி கேமராலெல்லாம் நீங்க மாட்டல, ஏன்னா இதை பத்தி நான் போலீஸ் கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும், நீங்க மாட்டினா நான் மாட்டின மாதிரி அப்படின்னு அவனும் பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல நீங்க வந்து ரிப்போர்ட் பண்ணிருங்க, எங்க பாய்ஸ் வந்து கச்சிதமா வேலையை முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா நியூஸ்ல இதை பத்தி தான் போட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் ஃப்ரெண்டுக்காரனை கத்தியால குத்திட்டாங்க. ஆனா இதை பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, அவங்க ஃபேமிலிக்குள்ளேயே சில சண்டைகள் இருக்கிற மாதிரியும் அவருடைய ஃபர்ஸ்ட் பையனான வில்லன் தான் இந்த காரியத்தை பண்ணிருக்கணும்ன்ற மாதிரியும் நியூஸ்ல போயிட்டு இருக்க. இதை நம்ம வில்லன் பைப்லயும் பாக்குறான். நீ இன்னுமே சாகலையா, உன்னை கொலை பண்ணிருக்கணும்டா நானு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க. இந்த நியூஸை நம்ம ஹீரோவும் பாக்குறான். பார்த்துட்டு இந்த ஃப்ரெண்டுக்காரன் நம்ம நினைச்சதை விட மோசமானவனா இருக்கிறான், அவன் நிறைய ட்ரிக்கை வந்து யூஸ் பண்றான், அவனுக்கு அவனே இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு அப்பதான் அந்த பழியை தூக்கி வில்லன் மேல போட முடியும், வில்லன் வந்து அப்பதான் அவனுடைய அப்பா கிட்ட நெருங்க முடியாதுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ இதுக்கு இடையில ஹீரோயின் தான் மாட்டிக்கிட்டா, நான் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது இந்த காமெடி பையன் வந்து ஃபிளைட் வந்து ரெடியா இருக்குது, நம்ம சைனா போலான்ற மாதிரி சொல்லிட, அதே டைம்ல இந்த சைடு இந்த அரசியல்வாதியை காட்டுறாங்க. அவர் பாத்தீங்கன்னா மாமாக்காரரை மீட் பண்ண வந்திருக்கிறாரு. மீட் பண்ணி என்ன சொல்லிட்டு இருக்கிறாருன்னா, இப்படி உன்னுடைய கேஸை விசாரிக்கிறதுக்காக புது லாயர் வந்து போட்டிருக்காங்கல்ல, அந்த லாயரை கரெக்ட் பண்ணியாச்சு, ஆனா அதுக்கு பதிலா நீ எனக்கு ஒண்ணு பண்ணணும்னு சொன்னல, அதை நீ இப்ப பண்ணணும் அப்படின்னதும், சொல்லுங்க மாமா, நான் நீங்க என்ன சொன்னாலுமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, இவர் பாத்தீங்கன்னா உடனே ஒரு பேப்பரை தூக்கி காமிச்சிடுறாரு. அது வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ்க்கான அக்ரிமெண்ட். அவ்வளவுதான், மாமாக்காரர் வந்து ஷாக் ஆகிட்டாரு. இதெல்லாம் ஏன் பண்றீங்க, அந்த கங்கிட்டனுக்கு பயந்து தான் பண்றீங்களா, இது ஃபர்ஸ்ட் என்னுடைய ஒய்ஃபுக்கு தெரியுமா அப்படி இப்படின்னும் போது இந்த அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, நான் வந்து பிரசிடென்சியல் எலெக்ஷன்ல நிக்க போறேன், அப்படி நிற்கும் போது இந்த கங்கிட்டன் மாதிரி சின்ன சின்ன ஆளுங்கெல்லாம் வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது, அவனை பார்த்து நான் பயப்படலை, இருந்தாலும் எலெக்ஷன்ன்றது ரொம்பவே முக்கியமானது, அதனால தான் நானும் உன்னை என்னுடைய பொண்ணை டிவோர்ஸ் பண்ண சொல்றேன், ஆனா கவலைப்படாத, நான் பிரசிடென்ட்டா மாறிட்டேன்னா மறுபடியும் நானே ஒன்று சேர்த்து வைக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்ல, ஆனா இவருக்கு தெரிஞ்சு போச்சு நம்மளை வந்து நைஸா கலட்டி விட்டுறாருன்ற மாதிரி. அது போக இப்ப மட்டும் இவர் சைன் போடலன்னா இவரால் வெளியில வர முடியாது, அதனால வேற வழி இல்லாம சைன் போட்டுடுறாரு. சைன் போட்டு முடிச்சதுமே அவருடைய செல்லுக்கு போய் இந்த மாதிரி பாடி கார்டு கிட்ட புலம்புறாரு, இந்த அரசியல்வாதி என்னை நல்லா யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுட்டான், ஸோ நான் யாருன்றதை சீக்கிரமா காமிப்பேன், இப்போ கோர்ட்ல வந்து ஒரு ஹியரிங் வரப்போகுது, ஏன்னா தண்டனை வந்து அஞ்சு வருஷம் கொடுத்தாங்க, எதுக்கு சேர்த்துனா ஹீரோயினை கொலை பண்ண ட்ரை பண்ணன்ற கேஸையோ என் மேலே போட்டு, ஆனால் அதை விசாரிக்கிறதுக்காக இப்போ கோர்ட்டில் வந்து அடுத்த மீட்டிங் வந்து நடக்க போகுது. அந்த டைம்ல மட்டும் நான் ரிலீஸ் ஆயிட்டேன்னா நான் யாருன்றத எல்லாருக்கும் காமிப்பேன் அப்படின்ற மாதிரி வெறித்தனமா பேசிட்டு இருக்க இந்த சைடு நம்ம ஹீரோ காட்டுறாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா சைனாக்கு வந்து அசிஸ்டன்ட் பொண்ணை மீட் பண்ண வந்துடுறான். ஸோ அசிஸ்டன்ட் பொண்ணும் பாஸ் எதுக்கு என்ன பார்க்க வந்தீங்கன்றத மேனேஜர் என்கிட்ட சொன்னாரு, ஸோ உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ வந்து இப்போ ஓப்பனாக சொல்ல சொல்றான், உனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே சொல்லு, நானும் ஹீரோயினும் எந்த அளவுக்கு க்ளோஸாக இருந்தோன்றதை நீ தான் என்கிட்ட சொல்லணுன்ற மாதிரி சொல்லும்போது இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு நம்ம ஹீரோ கழுத்துல இருக்கிற அந்த செயினை பார்த்துட்றான். இந்த செயினா இந்த செயின் வந்து நீங்க சின்ன பையனா இருக்கும்போது ஹீரோயினுக்கு கிஃப்டா பண்ணது, அதை மறுபடியும் உங்களுக்கு போட்டு விட்டுட்டாளா அப்படின்ற மாதிரி கேட்க ஹீரோ வந்து ஷாக் ஆகுறான். என்ன சொல்ற நீ அப்படின்னா எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே ஹீரோயினை தெரியுமா அப்படின்னதும், ஆமா சார், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் கண்ணு தெரியாம இருக்கும்போது ஹீரோயின் தான் அவளுடைய உயிரை பணையம் வச்சு உங்க உடம்புல அந்த வேக்சினுக்கான மருந்தை போட்டா அப்படின்னு சொல்ல ஹீரோக்கு ஏதோ லைட் லைட்டா ஞாபகம் வர்ற மாதிரி இருக்குது, இருந்தாலும் ஃபுல்லும் ஞாபகம் வரல. அப்படியே கட் பண்ணிட்டு சரி மேல சொல்லு மேல சொல்லு அப்படின்னு கேட்கும்போது இவன் என்ன சொல்றான்னா, அவளுடைய உண்மையான பேரு ஜுவாங்யூன், அந்த விபத்துல அவளுடைய அப்பாவை இழந்துட்டா, அது போக உங்களையும் இழந்துட்டான்னு நினைச்சுதான் ரொம்ப வருஷம் தலைமறைவா இருந்து டோடோ கம்பெனில வந்து ஜாயின் பண்ணா, அதுக்கப்புறம் அங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தீங்க, ரெண்டு பேருக்கும் உங்களை பத்தி தெரிய வந்துச்சு, அது போக நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது உங்களை போலீஸ் வந்து தப்பா அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது அவர் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணா, உங்களை வெளியில எடுக்கிறதுக்காக நிறைய ட்ரை பண்ணா, அதுல ஒண்ணுதான் அந்த தம்பிக்காரன் வரைஞ்சி கொடுத்த அந்த ப்ளூ பிரிண்ட், அதனாலேயே மாமாக்காரர் வந்து அந்த தம்பிக்காரனை கொன்னுட்டாரு அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க ஹீரோவுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது உடம்பெல்லாம். அதையும் தாண்டி அவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி ஒரு டைம் போலீஸ் உங்களை தேடிட்டு இருக்கும்போது நீங்க ரகசியமா ஹீரோயினை மீட் பண்ணீங்க, அந்த டைம்ல நீங்களும் ஹீரோயினும் கிஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னதும் ஹீரோ அதை கேட்டு ஷாக் ஆகுறான். நீ என்ன சொல்ல வரப்போ அப்படின்னா ஹீரோயினும் என்ன லவ் பண்ணாளா அப்படின்னும் போது ஆமா ரொம்பவே அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான் ஹீரோ மனசு உடஞ்சு போயிடுறான். அப்புறமா அதே நினைச்சிட்டு ரிட்டர்ன் ஃபிளைட்ல வந்து கொரியாவுக்கு வந்துட்டு இருக்கும்போது மேனேஜர் வந்து ஹீரோவை பாக்குறாரு. அப்பதான் அவருக்கு அந்த ஹிப்னாசிஸ் பண்ண டாக்டர் சொன்னது வந்து ஞாபகத்துக்கு வருது. இந்த மாதிரி ஹீரோயினை பத்தி ஞாபகம் வந்து ஹீரோவுக்கு ஃபுல்லுமே வராதுன்றதை சொல்லிட முடியாது. ஒருவேளை வந்தாலும் அவருக்கு பெயின் இருக்குமா இல்லையான்றதை பொறுத்து தான். அப்படி அவருக்கு ஒரு வேளை பெயின் வந்துடுச்சுன்னா இந்த ஹிப்னாசிஸை வச்சு இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது, அவருடைய உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு வராரு. அதே மாதிரி நம்ம ஹீரோவும் வீட்டுக்கு வந்ததுமே நான் ஹீரோயினை மீட் பண்ணணும், சீக்கிரமா அவர்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படி இப்படின்னு சொல்ல இந்த மேனேஜருக்கு வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுது. என்ன சொல்லுவீங்க போயிட்டு, உங்க பேரையே அந்த ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயின் கிட்ட கெடுத்து வச்சிருக்கிறான், ஸோ இந்த சமயத்துல நீங்க போய் சொன்னா அது நல்லா இருக்குமா, ஃபர்ஸ்ட் நீங்க ஃப்ரெண்டுக்காரன் தூக்கணும், அதெல்லாம் விட்டுட்டு டைரக்டா இந்த மாதிரி இறங்குறீங்க, உங்களுடைய லட்சியம் என்னது, அவங்களை ரிவெஞ்ச் எடுக்கணும்ன்றது தானே, ஸோ அதனால இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க, ஃபர்ஸ்ட் இதெல்லாம் விட்டுட்டு வெளியில வாங்க, ஒருவேளை நான் சொல்றது தான் உங்களுக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா நான் வேலையை விட்டே நின்னுறேன் அப்படின்னு கோவத்துல பேசிட்டு அங்கிருந்து போயிட ஹீரோவே ஒரு செகண்ட் யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே சீனை கட் பண்ண இந்த சீனை நம்ம சேர்மன் வீட்டில் தான் காமிக்கிறாங்க. ஸோ சேர்மனும் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, இந்த வில்லன் பயபுள்ள தான் நம்ம ஃப்ரெண்டுக்காரனை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உனக்கெல்லாம் ஓகே தானே அப்படின்னும் போது அவனும் ஆமாப்பா நான் சேஃபா இருக்கிறேன், அவங்க என்ன அட்டாக் பண்ணா கண்டிப்பா உங்களையும் அட்டாக் பண்ணுவாங்க, அதனால நீங்க பேசாம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருங்க, அந்த வில்லன் பயபுள்ள வந்து உங்களை மீட் பண்ண வரக்கூடாதுன்றத, அது போக நம்ம ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கோம்ல அதையும் வெளியில விட்டுலாமான்னும் போது இங்க பாரு அதை வெளியில விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்த்து, ஆமா நான் என்னுடைய சொத்து மதிப்பெல்லாம் மாத்துறதுக்கு வந்து ஒரு உயில் மாதிரி எழுத சொன்னல அதை எழுதிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆ அதுக்கான ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சுது சார் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அதை கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குது, ஃப்ரெண்டுக்காரன் பேர்ல அறுபது பர்சன்டேஜும் என்னுடைய பொண்ணு பேர்ல நாற்பது பர்சன்டேஜும் தானே உங்களை போட சொன்னேன், இப்போ அதை மாற்றணும், இந்த ஃப்ரெண்டுக்காரன் பேர்ல எண்பது பர்சன்டேஜ் வந்து நீங்க போடணும், என்னுடைய பொண்ணுக்கு இருபது மடங்கு சொத்து மதிப்பா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்ல இந்த ஃப்ரெண்டுக்காரனே ஷாக் ஆயிட்டான். அப்பா அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, ஸோ இதுவே போதுமே அப்படின்னதும் நீ எதுவும் பேசாத எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. என்னடா அந்த ஃப்ரெண்டுக்காரன் இந்த அளவுக்கு நல்லா யோசிக்க மாட்டானே அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு தெரிய வருது. ஸோ கார்ல வரும்போது ஹீரோயின் கிட்ட என்ன சொல்றான்னா, இன்னும் அது முடிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஸோ ஆக்சுவலாக இவனுடைய பிளான் என்னன்னா, எப்படியாவது அப்பாவுக்கு அந்த நோய் இருக்குன்றது மற்றவங்களுக்கு தெரிய வர்றதுக்குள்ளேயே இந்த சொத்து மதிப்பு எல்லாத்தையுமே இவனுடைய பேர்ல மாத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பான் இல்லையா. ஒருவேளை இவருடைய அப்பாவுக்கு மாத்துறதுக்குள்ளேயே எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சொத்தை வந்து மாற்ற விட மாட்டாங்க. அதனால தான் அந்த மாதிரி பிளான் போட்டுருக்கிறான். நம்ம ஹீரோயினும் சீக்கிரமா அதோடைய ஃபைலை வந்து ரெடி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அதே டைம்ல அந்த செட் சேர்மனை பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறதி நோய் வந்துருச்சு. என்னுடைய ஒய்ஃப் எங்க போனா, அவ என்ன ஆளே காணோம், என் மேல கோத்துல எங்கேயாவது போயிட்டாளா அப்படின்ற மாதிரி கேட்க, அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டார் போல. ஸோ நம்ம மொட்டை பியவும் ஆமா சார் அவங்க வந்து அந்த அரசியல்வாதி வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது அரசியல்வாதி வீட்டில் இருக்காளா அப்படின்னு சொல்லவும் இந்த சைடு நம்ம சேர்மனுடைய ஒய்ஃபை காமிச்சா அவங்க இந்த அரசியல்வாதி வீட்டில் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, சமைக்க கூட அந்த பேன்ல வந்து ஒழுங்கா வரமாட்டேங்குது போல. இதை பார்த்து அந்த அரசியல்வாதியோடைய பொண்ணு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்னுடைய பேனை சொல்லி முடிச்சிட்டீங்களா அப்படி இப்படின்னு கழுவி ஊத்திட்டு பயங்கரமா திட்டிட்டு போயிட்ட. ஸோ இவங்களுக்கு கஷ்டமா இருக்குது, சொந்த வீட்டை விட்டுட்டு அடுத்தவங்க வீட்டில் வந்து இருந்தா இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க இல்லையா. ஸோ அந்த ஃபீலிங்ல இருக்கும்போது நம்ம வில்லன் பைப்ல என்ன சொல்றேன்னா, அம்மா நீங்க கவலைப்படாதீங்க, நான் கடன் வாங்கியாவது வீடு கட்டி அங்க உங்களை வச்சு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னா அந்த சேர்மன் தான் கால் பண்ணி, எங்க இருக்க நீ, என் மேல கோச்சிக்கிட்டான் நீ அங்க போயிடுவியா, சீக்கிரமா என்னுடைய வீட்டுக்கு வா, நம்ம வீட்டுக்கு வா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சாக்காகிட்டாங்க. அவ்வளவுதான், வில்லனுக்கும் இதை கேட்டதுமே ரொம்பவே சந்தோஷம். ரெண்டு பேரும் வேகமா சேர்மனுடைய வீட்டுக்கு போறாங்க. ஆனா அதுக்குள்ள அவருக்கு அது நார்மல் ஆயிடுச்சு. உடனே மொட்டத்துல பிஏ பார்த்து, இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க, இங்க இருந்து போக சொல்லு அப்படின்னதும், என்னங்க சொல்றீங்க, நீங்க தானே என்ன மன்னிச்சிட்டேன், சீக்கிரமா அங்க வர சொன்னீங்க, இப்போ இப்படி பேசுறீங்க அப்படின்னதும், என்ன மன்னிச்சிட்டேனா, உன்னெல்லாம் மன்னிக்கவே முடியாது, உன் பேர்ல ஒரு சொத்து கூட நான் வைக்க மாட்டேன், உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படி இப்படின்னு கழுவி ஊத்திட்டு இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட இந்த ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா பயங்கர ஆக்ரோஷமா கத்திட்டு அங்கிருந்து போயிட நம்ம வில்லன் பைபிளையும் இந்த மாதிரி எங்க கிட்ட பிராங்க் பண்றதுக்கு என்ன நீங்க அடிச்சே சாவடிச்சிருக்கலாம், ஆனா நான் உங்க சூழ்நிலையில இருந்தா இந்த மாதிரி ஒரு கேவலமான பிராங்க்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட. ஸோ இதெல்லாம் கேட்ட இந்த சேர்மனும் எவ்வளவு தைரியம் இருந்தா அவன் என்ன பேசிட்டு போறான் பாரு, ஏதோ நான் பிராங்க் பண்ணேன்னு வேற சொல்றான், ஸோ இவன் மேல அந்த கேஸை கொடுக்கணும், என்னை வந்து மீட் பண்ணக்கூடாதுன்ற மாதிரியான கேஸை அப்படின்னு சொல்லிட கட் பண்ண இந்த சைடு நம்ம ஹீரோ காமிச்சா ஹீரோ மேனேஜரும் பாத்தீங்கன்னா அடுத்த பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்ன பிளான்னா, இந்த ஃப்ரெண்டுக்காரனை முடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அவன் ஒரு கப்பல் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கான் இல்லையா, ஸோ அதை வந்து கிளையண்ட் கிட்ட இருந்து காசு வாங்காம ஃபுல் அமௌண்ட்டையும் அவன் தானே போட்டு கட்டணும். அதுக்கு வந்து அவன் காசு வந்து பேங்க்ல இருந்து தான் லோன் வாங்கணும், ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய காசு. ஸோ கண்டிப்பா எந்த பேங்க்லயுமே அவனுக்கு லோன் கொடுக்க கூடாது.
அது மூலமாக தான் என்னுடைய ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. ஸோ அடுத்தது நம்ம பேங்க் மேனேஜர் எல்லாத்தையுமே மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மீட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா பேங்க் மேனேஜரை மீட் பண்ணி எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி ஃப்ரெண்டுக்காரன் கப்பல் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறான், ஸோ உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக லோன் கேட்டிருந்திருப்பான், அது போக அவன் கொடுத்துருக்கிற இதில் வந்து கப்பலெல்லாம் கட்ட முடியாது, அப்படி கட்டினாலுமே அது வந்து மூழ்கி போயிடும், ஸோ அப்படி மூழ்கிட்டுனா உங்களுக்கு தான் லாஸு அப்படி இப்படின்னு பேங்க்காரங்களுக்கு மண்டையை கழுவிட்டு அதுக்கான ரிப்போர்ட்ஸையும் கொடுக்குறான். ஸோ இதை பார்த்த பேங்க்காரங்கெல்லாம் அப்படியே என்னடா இது, அப்போ லோன் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. கட் பண்ண அந்த ஃப்ரெண்டுக்காரன் ஒரு மேனேஜர்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். என்னது நீங்கள் லோன் தர மாட்டீங்களா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தரேன்னு சொன்னீங்க, இப்போ ஏன் தரல அப்படின்னும் போது, இல்லை சார் எங்கள் பேங்க் வந்து ரொம்பவே லாஸ்ட்ல போயிடுச்சு, ஸோ என்னால் லோன் தர முடியாது, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னதும் இவன் வந்து கண்டுபிடிச்சிட்டான், என்ன கங்கிட்டன் ஏதாவது உங்ககிட்ட பேசணும்னா உண்மையை சொல்லுங்க அப்படின்னதும், எனக்கு வெளியில ஒரு மீட்டிங் இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாரு. ஆனால் இவனுக்கு தெரிஞ்சிருது கங்கிட்டன் தான் அந்த காரியம் எல்லாத்தையுமே பண்றான்றது. அப்படியே கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோவும் மேனேஜரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த மேனேஜர் கிட்ட என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி யாருமே அவனுக்கு லோன் கொடுக்கல, ஆனா கடைசியில நான் சொல்ற அந்த பேங்க் வந்து அவனுக்கு லோன் கொடுக்கணும் அப்படின்னதும், இல்ல புரியல எனக்கு, நீங்க என்ன பிளான் போடுறீங்க அப்படின்னு கேட்டதும், ஸோ அந்த ஃப்ரெண்டுக்காரனால முடியாத பட்சத்துல நம்ம அதை வந்து ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி கொடுத்தாதான் நம்மளுடைய பிளான் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம தங்கச்சி பொண்ணு வரா. வந்து கங்கிட்டன் நீ எனக்கு படிக்க சொல்லி தரேன்னு சொன்னல, இந்த புக் எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னதும், ஐயோ இவ வேறையா, இவ கிட்ட வேற மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன ஃபாலோ பண்ணு, என்ன ஒரே ஒரு புக்கை எடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்க நிறைய புக் எடுத்துட்டு வந்து வைக்கிறான். என்னது இவ்வளோ புக்கா, இவ்வளோ புக்கெல்லாம் படிச்சு முடிக்கிறதுக்குள்ள எனக்கு வயசாகி நான் கிளவியாவே மாறிடுவேனே அப்படின்னதும், இங்க பாரு படிக்கிற விஷயத்துல விளாண்டா எனக்கு பிடிக்காது, நீ இதை வந்து நல்லா படிச்சிருக்கணும் சரியா, நான் இப்போ வந்து கொஞ்சம் வெளியில போயிட்டு வருவேன், அதுக்குள்ள நீ ஓரளவுக்காவது படிச்சிருக்கணும், நான் கொஸ்டின்லாம் கேட்பேன் அப்படின்னதும் தங்கச்சி பொண்ணு முழிக்கிறா. அதுவும் ஹீரோ போகும்போது தூங்க மட்டும் செய்யக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமுக்குள்ள போயிட்டு வெளியில வருவான். அதுக்குள்ள அந்த தங்கச்சி பொண்ணு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறா. அடா பாவியே அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி பொண்ணை எழுப்பி விட்டுட்ட அவளும் பாத்தீங்கன்னா ஐயோ தூங்கிட்டோமா, ஐயோ கோலா வேற அடிச்சிருக்கோமா அப்படின்னு அந்த புக்கை வந்து மூடி வச்சிட்றா. என்ன படிச்சிட்டு இருந்த அந்த புக்கை கொடு அப்படின்னு கொடுக்க அவ வந்து கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பிடிச்சி இழுக்க ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ வேகமா இழுத்ததுனால தங்கச்சி பொண்ணு நேரா ஹீரோடைய மடியிலே வந்து விழுந்துடுறா. அவளுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஹீரோவும் ஷாக்ல என்ன நீ அப்படின்ற மாதிரி முழிக்க இந்த தங்கச்சி பொண்ணு இந்த டைம்ல படத்துல என்ன பண்ணுவாங்க, உம்மா கொடுப்பாங்க, உம்மா கொடு அப்படின்னு சொல்லிட்டு முத்தம் கொடுக்க பக்கத்துல வர ஹீரோ அப்படியே மெது மெதுவா பின்னாடி போகும்போது டக்குன்னு கதவை திறந்து மேனேஜரும் அந்த காமெடி பையனும் வந்துட்டாங்க. இதை பார்த்து ஷாக்காகிட்டு ஐயோ நாங்க வேணா கொஞ்சம் கழிச்சு வரோமே அப்படின்னதும் அடாச்சி என்னடா நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு தங்கச்சி பொண்ணை நம்ம ஹீரோ அப்படியே தூக்கி அந்த சைடு போட்டுட இப்போ அந்த தங்கச்சி பொண்ணு ஆக்டிங் விட ஆரம்பிக்கிறான். நீங்க ரொம்பவே குறும்புத்தனமான டீச்சர் கங்கிட்டன், சீக்கிரமா நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் தானே அப்படி இப்படின்னு பேசிட இதை பார்த்த ஹீரோ வந்து அடியை அமைதியாரு, என்ன கோத்து விட ட்ரை பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நான் உங்களை விசாரிக்க சொன்னேன்ல அந்த சொத்து மதிப்பை பிரிக்கிற இதுல வந்து எந்த நிலைமையில இருக்காங்க அப்படின்னதும் அந்த காமெடி பையன் என்ன சொல்றேன்னா, ஆமா நான் விசாரிச்ச வரைக்குமே அந்த சேர்மன் வந்து அவருடைய சொத்து மதிப்புல எண்பது சதவீதத்தை அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கும் வெறும் இருபது சதவீதம் தான் இந்த தங்கச்சி பொண்ணுக்கும் கொடுக்கறதா இருக்கு அப்படின்னதுமே தங்கச்சி பொண்ணு ஷாக்காயிடுறா. எனது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் எனக்கு கொடுக்குறாரா, நான் அப்பா கிட்ட இதை பத்தி பேசணும், என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு அப்படி இப்படின்னு பேசிட்டு கால் பண்ண போக நம்ம ஹீரோ வந்து இங்க பாரு இப்போ கால் பண்ணாத, நான் சொல்லும் போது பண்ணு, அப்படி நீ என்ன ஃபாலோ பண்ணியனா ஃபுல் சொத்துமே உனக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்ல தங்கச்சி பொண்ணு ஷாக் ஆகுறான். அப்படியே சீன் கட் பண்ணிட்டு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம சேர்மன் வந்திருக்கிறாரு. அங்க வந்து ஊசியெல்லாம் போட்டுட்டு இந்த பிரச்சனை எப்போ முடியும் அப்படின்னு ஒண்ணுமே புரியாம நம்ம ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து, ஆமா நீ என்ன பேங்க்ல லோன்லாம் கேட்டுட்டு இருந்தியாமே, உனக்கு கிடைக்கலையாமே, என்ன இது அப்படின்னதும், இல்லப்பா அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் இதை சால்வ் பண்ணிடுவேன் அப்படின்னதும், என்ன சால்வ் பண்ணிடுவ, அந்த கப்பல்காரங்க என்ன அது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா, ஸோ சீக்கிரமா ஏதாவது பண்ணணும், யாருமே லோன் தரலன்னு வேற சொல்லியிருக்கல, ஸோ நான் வந்து பேங்க்காரங்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பவும் இவன் உடனே மொட்டை தலை பிஏ கிட்ட அப்பா வந்து பேங்க்காரங்களை மீட் பண்ணக்கூடாது, அப்படி மீட் பண்ணா அப்பாவை பத்தி தெரிஞ்சிரும்ல, அங்கேயும் வச்சு ஏதாவது பேசிட போறாங்க அப்படின்னு சொல்லி நைஸா மீட் பண்ண விடாத மாதிரி பண்றான். ஸோ என்னன்னா இந்த அப்பாவுக்கு வந்து அந்த மறதி நோய் வந்து இருக்குது, அது இல்லைன்ற மாதிரி சொல்லி இவன் எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு இருக்கிறான். வெளி உலக மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா அது பெரிய பிரச்சனையாகும், முக்கியமா அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்காக தான், அதனால தான் இப்படி மறைச்சிட்டு இருக்கிறான். இப்படி இருக்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம அரசியல்வாதி வந்து அந்த டாக்டர் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேசுறாருன்னா, இங்க பாரு, நீ என்கிட்ட இப்போ உண்மையை சொல்ற, உண்மையை மட்டும் சொல்லலன்னு வச்சுக்கோயேன், இதுக்கு முன்னாடி நீ என்னென்ன பண்ணிருக்கன்றது எனக்கு தெரியும், ஸோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே நிறைய பண்ணிருக்கோம், ஒருவேளை நீ உண்மையை மட்டும் சொல்லலைன்னா அவ்வளவுதான், கேட்கிற கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும், சரியா? சரி இப்போ மொதல் கொஸ்டின், அந்த சேர்மனுக்கு மறதி நோய் இருக்கா இல்லையா, உண்மையை சொல்லு அப்படின்னதும் அவருக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுனே தெரியல. உண்மையை சொல்றதை தவிர அவருக்கு இப்போ வழியே இல்லை. அதனால என்ன சொல்றாருன்னா, ஆமா உண்மைதான், அவருக்கு மறதி நோய் இருக்குது, அந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் இந்த மறைக்க சொல்லியிருக்கிறான், என்னை மன்னிச்சிருங்க அப்படி இப்படின்னு இவர் வந்து எல்லா உண்மையுமே அரசியல்வாதி கிட்ட சொல்லிடுறாரு. அப்புறம் என்ன, அதை பத்தி அவரு அவருடைய ஃபேமிலி கிட்ட வந்து சொல்ல உடனே இதை கேட்ட வில்லன் வந்து பயங்கர கோவத்துல எல்லாமே அந்த ஃப்ரெண்டுக்காரன் தான், அவன் ஏமாத்தி சொத்தை வந்து ஆட்டையப்படத்தான் அப்படி பண்ணியிருக்கிறான் அப்படின்னு வேகமா ஃபோன் பண்ணி அவனுடைய அப்பா கிட்ட பேசுறான். அவர் வந்து கால் அட்டன் பண்ணதுமே ஒழுங்கு மரியாதையா போனை வை அப்படின்னதும், அப்பா வச்சிடாதீங்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும், என்னன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல அவன் உங்களை ஏமாத்துறான், உங்க சொத்து மதிப்பை ஆட்டையை போடுறதுக்காக தான் இப்படி சொல்றான், உங்களுக்கு மறதி நோய் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்ல, ஆனா அவர் வந்து செம டென்ஷன் ஆயிடுறாரு. என்னடா சொல்ற, எனக்கு மறதி நோய் இருக்குன்னு வேற இப்ப போய் சொல்றியா, உங்க மேல நான் கேஸ் கொடுக்க போறேன், இனிமேல் நீ என்ன எப்போதுமே வந்து பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போனை கட் பண்ணிட இந்த வில்லனுக்கு வந்து செம கோவம் வருது. நம்மளுடைய அப்பாவா அந்த ஃப்ரெண்டுக்காரன் பப்பட் பொம்மை மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான், அவனை விட மாட்டேன் அப்படின்னு கோவப்பட இங்க இந்த சேர்மனும் பாத்தீங்கன்னா இந்த டென்ஷன்ல இருக்கும்போது ஒரு போன் கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம தங்கச்சி பொண்ணு தான். அட்டன் பண்ணதும் இந்த மாதிரி அப்பா டின்னர் வந்து அரேஞ்ச் பண்றேன், நம்ம எல்லாருமே ஒண்ணா சாப்பிட போறோம் அப்படின்னதும், இல்லம்மா நான் இப்போ மூட் அவுட்ல இருக்கிறேன், ஸோ நான் அப்புறம் பேசுறேன் அப்படின்னதும் டக்குன்னு நம்ம ஹீரோ வாங்கி பேசுறான். நான் கங்கிட்டன் பேசுறேன் அப்படின்னு சொல்ல இப்போ அப்படியே கட் பண்ணிட்டு நம்ம ஃப்ரெண்டுக்காரனை காமிக்கிறாங்க.
அவன் நைஸா நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்திருக்கிறான். ஹீரோயின் கூட உட்காந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்க ஹீரோயின் வந்து வேற ஏதோ ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க. இவன் நைஸா என்ன சொல்றான்னா, எனக்கு லோன் கிடைக்கல, அதுக்கு காரணம் கங்கிட்டன் தான், அவன் தான் எல்லா பேங்க்கிட்டையும் பேசி எனக்கு லோன் கிடைக்க கூடாது மாதிரி பண்றான், எனக்கு என்னமோ அவனுக்கு டோடோ கம்பெனி மேல ஆசை இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவன் அந்த தங்கச்சி பொண்ணையே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறான் அப்படி இப்படின்லாம் கோத்து விட ஹீரோயின் வந்து ஷாக் ஆகுறாங்க. அவன் எதுக்கு அந்த பொண்ணு பின்னாடிலாம் சுத்தணும், அப்படிலாம் கிடையாது அவன் அப்படின்னதும், இல்லை எனக்கு தெரியும் கண்டிப்பா அவன் தங்கச்சி பொண்ணுகிட்ட பழகுறதே இந்த கம்பெனி ஆட்டையை போட தான் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது உடனே அவன் என்ன பண்றான்னா, ஹீரோக்கே கால் பண்ணிடலாம் அப்படின்னு கால் பண்ணி உன்கிட்ட முக்கியமா நான் பேசணும், இப்போ மீட் பண்ணலாமா அப்படின்னதும் ஹீரோ வந்து இல்ல நான் டின்னர் போயிட்டு இருக்கிறேன், நீயும் வேணா என் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஆ கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் நோட் பண்ண நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்ல, அப்பதான் ஹீரோக்கே தெரியுது ஹீரோயினும் இவன் கூட தான் இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றான். அதே டைம்ல இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு ஹீரோ வந்து தங்கச்சி பொண்ணு கூட இருக்கிறது தெரிய வந்தது. உடனே ஹீரோயின் முன்னாடி நீ என்ன தங்கச்சி பொண்ணு கூடயா இருக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லிட ஹீரோயினுக்கும் ஒருவேளை இந்த ஃப்ரெண்டுக்காரன் சொல்றது உண்மையா இருக்குமோ, ஹீரோ வந்து தங்கச்சி பொண்ணு பின்னாடி சுத்திட்டு இருக்கானோ அப்படின்ற மாதிரி தப்பா நினைக்கிறான். அதே டைம்ல இப்போ அந்த டின்னர் மீட்டிங்க்கு வந்துடுறாங்க. அங்க வந்து பார்த்தா இந்த அப்பாக்காரர் இருக்கிறாரு சேர்மன். ஸோ இதை பார்த்து ஃப்ரெண்டுக்காரன் ஷாக் ஆகுறான். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் மேனேஜரையும் கூப்பிட்டு வந்திருப்பாங்க. இந்த பேங்க் மேனேஜர் வந்து நம்ம ஹீரோடைய கம்பெனிக்கு கீழே இருக்கிறவரு. ஸோ ஹீரோ தான் பிளான் பண்ணி இந்த இவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருப்பான். என்னன்னா இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு எங்கேயுமே லோன் கிடைச்சிருக்காது இல்ல, அந்த லோனை வந்து நம்ம ஹீரோ ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரியும் தங்கச்சி பொண்ணுக்காக ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி நம்ம ஹீரோ வந்து பிளான் பண்ணியிருந்திருப்பான். எதுக்குன்னா இப்போ எண்பது சதவீத சொத்து மதிப்பை ஃப்ரெண்டுக்காரனுடைய பேர்ல எழுதுறாங்க இல்லையா, அதை மாத்துறதுக்காக. ஸோ இந்த அப்பாவும் பார்த்தீங்கன்னா இதனால ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பரவாயில்லையே நம்மளுடைய பொண்ணு ஓரளவுக்கு நல்லா தேறிட்டா, வருங்காலத்துல இந்த கங்கிட்டனை தான் கல்யாணம் பண்ண போறா போல, அதனால அவளுக்கு ஐம்பது சதவீத சொத்து மதிப்பை கொடுக்கணும். ஸோ ஃப்ரெண்டுக்காரனுக்கிட்டையும் உனக்கு ஐம்பது சதவீதம் தங்கச்சி பொண்ணுக்கு ஐம்பது சதவீதம் சரியா அப்படின்னு சொல்லிட்ட ஃப்ரெண்டுக்காரன் ஷாக் ஆகுறான். இருந்தாலும் அதை வெளியில காட்டக்கூடாது இல்லையா. அந்த சமயத்துல நம்ம ஹீரோ இன்னொன்னு என்ன போட்டு விட்டுறானா, இந்த மாதிரி வெளியில நிறைய ரூமர்ஸ் போயிட்டு இருந்துச்சு, ஏதோ ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயினை கல்யாணம் பண்ண போறான்ற மாதிரி, அது உண்மையா அப்படின்னு சேர்மன் கிட்ட கேட்டுட்டேன். சாச்சா அதெல்லாம் உண்மை கிடையாது, அது வெறும் ரூமர்ஸ் தான், அவன் இப்போதைக்கு கல்யாணம் எல்லாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்ட. ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயினை பார்த்து அவருக்கு கொஞ்சம் அந்த மாத்திரை எடுத்ததுல சைடு எஃபெக்ட் தான் இது, மறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்ட. இங்க இந்த சேர்மனும் நம்ம ஹீரோவையும் அந்த தங்கச்சி பொண்ணையும் ஒன்னா வச்சு பேசி இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஜோடி தான் அப்படின்னு பேசிட்டு கிளம்பிட ஹீரோக்கே கஷ்டமா இருக்குது. ஐயோ நம்ம வேற பிளான்காக இவ கூட ஒன்று சேர்ந்தா இதை பத்தி ஹீரோயின் தப்பா நினைச்சிடுவாளோ அப்படின்ற மாதிரி. ஆனா ஹீரோயின் தப்பா நினைக்கணுன்றதுக்காகவே இந்த ஃப்ரெண்டுக்காரன் ஆல்ரெடி சொல்லி வச்சிருக்கான் இல்லையா. இப்போ அடுத்தது அதே இடத்துல நம்ம ஹீரோவை தனியா கூட்டிட்டு வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றேன்னா, இங்க பாரு, நீ பிசினஸ்ல என்னை விட முன்னாடி இருக்கலாம், ஆனா நான் என்னைக்குமே ஹீரோயினை உன்கிட்ட விட்டு கொடுக்க மாட்டேன், அவ எனக்கு மட்டும்தான் அப்படி இப்படின்ற மாதிரி வெறுப்பேத்திட்டு கிளம்பிட. இங்க தங்கச்சி பொண்ணை பாத்தீங்கன்னா ஹீரோயினை வெறுப்பேத்துறான். இந்த மாதிரி ஹீரோ எனக்காக என்னன்னாலும் பண்ணுவான் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் வந்து சரதான் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போக வெளியில வந்து நம்ம ஹீரோயினை ஹீரோ மீட் பண்றான். என்ன நீ கிளம்பிட்டியா, சாப்பிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னதும் இல்ல என்கிட்ட இந்த மாதிரிலாம் கேட்காதீங்க, எனக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னதும் ஏன் இப்படி பேசுற, நம்ம கொலிகா இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸா இருந்திருக்கோம்ல அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல எனக்கு அப்படி ஒன்றும் தோணல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து கிளம்பிடுறாங்க. ஏன்னா இவன் என்ன நினைக்கிறான்னா நம்ம ஹீரோவுக்கு இவளை பத்தி எந்த ஒரு ஞாபகமுமே வரக்கூடாதுன்றது. ஸோ இதனால ஹீரோவும் ரொம்பவே ஃபீல் பண்றான். அதே டைம்ல இந்த ஃப்ரெண்டுக்காரன் அந்த கேங்ஸ்டரை வந்து மீட் பண்ணி இந்த மாதிரி உனக்கு அடுத்த வேலை வந்துடுச்சு, நீ ஹீரோவை க்ளோஸா வாட்ச் பண்ணணும், அவன் என்ன பண்றான், எங்க போறான், என்ன பிளான் போடுறான் அப்படின்ற எல்லாமே எனக்கு தெரியணும் அப்படின்னு பிளான் போட அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து என்ன பிளான் போட்டிருக்கான்னா, ஒரு பேங்க் வந்து இவங்களுக்கு லோன் கொடுக்கும்ல, அது ஆக்சுவலா ஹீரோவுடைய பேங்க் மாதிரி தான். அது போக எதுக்கு லோன் கொடுக்குறான்னா அந்த கப்பல் ப்ராஜெக்ட் வந்து ஃபெயில் ஆகணும், அப்படி ஃபெயில் ஆனா தான் அந்த காசை வந்து அவனால ரிட்டர்ன் பண்ண முடியாது, ரிட்டர்ன் பண்ண முடியலன்னா நான் நிறைய பாண்ட் போட்டு வச்சிருவேன், அது மூலமா அந்த டோடோ கம்பெனில பாதி எனக்கு சொந்தமாயிடும் அப்படின்னு பேசிட்டு இருக்க அப்படியே சீன் கட் பண்ண இந்த சைடு நம்ம மாமாக்காரரை காமிக்கிறாங்க. அவருக்கு நாளைக்கு வந்து கோர்ட்ல வந்து ஹியரிங் இருக்குது போல, அதனால ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாரு. பாடி கார்டு கிட்ட நீ கவலைப்படாத, நான் வெளியில போனதுமே சீக்கிரமா உன்னையும் கூட எடுத்துருவேன், அங்க இருந்த லாயர் எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ அப்படியே சீன் கட் பண்ணி அடுத்த நாள் ஆகுது. நம்ம மாமாக்காரரை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. நம்ம ஹீரோயின்ல இருந்து எல்லாருமே அங்க இருக்கிறாங்க. இப்போ கேஸும் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. ஸோ அதுல ஜட்ஜ் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி மாமாக்காரர் சோலோ கட்சியாளருக்கு காசு கொடுத்தது உண்மைதான்றது ப்ரூவ் ஆகிட்டு, ஆனா ஹீரோயினை கொலை பண்ண ட்ரை பண்ணது, அது போக அவர் இல்லீகலா நிறைய பண்ணதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல, அதனால அஞ்சு வருஷ தண்டனையை குறைச்சாச்சு, அவருக்கு ஒரு வருஷம் தண்டனையே போதுமானது அப்படின்னு சொல்லிட இதை கேட்ட ஹீரோயின் ஷாக்காகிறா. அந்த சைடில் உள்ள லாயரை பாக்குறா. அவர் வந்து அமைதியாவே இருக்கிறாரு. ஏன்னா அவர் தான் காசு வாங்கிட்டார் இல்லையா, அவர்கிட்ட தான் நம்ம ஹீரோயின் இவளுடைய எல்லா எவிடன்ஸையும் கொடுத்துருந்துருப்பா. அவ்வளவுதான் மிரண்டு போற ஹீரோயின். அப்படின்னு அந்த மாமாக்காரர் கொஞ்சம் நல்லா ரிலீஸ் ஆகிடுவாரா அப்படின்னு ஷாக்காக அதே சமயத்துல இந்த சைடு இந்த அரசியல்வாதியை காமிச்சா அவர் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல என்ன பேசிட்டு இருக்கிறாருன்னா, இந்த மாதிரி நான் வந்து பிரசிடென்ட் எலெக்ஷன்ல நிக்க போறேன், அது போக அந்த மாமாக்காரர் வந்து கரப்ஷன்ல ஈடுபட்டதுனால அடுத்த செகண்டே நான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியாச்சு, என்னுடைய பொண்ணு அவரை டிவோர்ஸ் பண்ணிடுவா அப்படின்னு சொல்ல இதை கேட்ட அந்த அஃபர் பொண்ணு அப்படியே ஷாக்காகிறா. கீழ இருந்து அப்பா அப்படின்னு சாக்கில் பார்க்க அதே சமயத்துல இந்த சைடு நம்ம ஹீரோயின் வந்து பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. சீக்கிரமா ஏதாவது பண்ணணும், இல்லைன்னா அந்த மாமாக்காரன் வெளியில வந்துருவான் அப்படின்னு கோவத்துல போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ ஹீரோயினை ஸ்டாப் பண்ணி இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, கண்டிப்பா அவன் வெளியில வந்துருவான், ஆனா நான் அவனை பழி வாங்குவேன், நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க ஹீரோயின் வந்து கண் கலங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தூரத்துல நின்று ஃப்ரெண்டுக்காரனும் பார்த்துட்டு இருக்கிறான். அதே சமயத்துல மாமாக்காரரும் அந்த இடத்த விட்டு வெளியில வர நம்ம ஹீரோவும் அங்கிருந்து வெளியில வரான். ஸோ ரெண்டு பேரும் மீட் பண்ணி அப்படியே பாத்துக்கிறாங்க. அந்த சமயத்துல நியூஸ்ல என்ன போட்டுட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி அந்த அரசியல்வாதி மறுபடியும் பிரசிடென்சியல் எலெக்ஷன்ல நிக்க போறாரு அப்படின்னு பேசிட்டு அவர் வந்து ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி கரப்ஷனே இல்லாத ஒரு கொரியாவா நான் மாத்த போறேன், இந்த மக்களுக்கு நான் நல்லது பண்ண போறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்க ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோவும் பாக்குறான். அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ அடுத்த பார்ட்டை வந்து நம்ம சீக்கிரமா பார்த்துடலாம். ஸோ அதில் தான் அந்த மாமாக்காரர் வேற சீக்கிரமா ரிலீஸ் ஆக போறாரு இல்லையா? ஸோ வெளியில வந்ததுமே என்ன பண்ண போறாரு? நம்ம ஹீரோ அந்த ஃப்ரெண்டுக்காரனை பழி வாங்கினானா, ஹீரோ ஹீரோயினும் ஒன்று சேர்ந்தாங்களா, இல்லைன்னா அந்த தங்கச்சி பொண்ணு என்னன்னா அப்படின்றதெல்லாம் நம்ம சீக்கிரமா பார்த்து முடிச்சிடலாம். ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.